வணக்கம், நான் srirangam ravi உங்களோட பேசிகிட்ருக்கேன். இது ராகு கேது பெயர்ச்சிக்கான நிகழ்ச்சி. இதில் நான் ராகு மே மாதம் 19ஆம் தேதி விடியற்காலை 5 மணிக்கு ராகு மீன ராசியிலிருந்து கும்பராசிக்குள் பிரவேசிக்கிறார். கேதுவானவர் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்குள் பிரவேசிக்கிறார் அதே நேரத்தில். ஏன்னா ராகு தலை கேதுவால், ஸோ அவங்க ஒரு 180 டிகிரியில் தான் இருப்பாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரும் பயிற்சி அந்த சம நேரத்தில் நடக்கும். நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறது எப்படின்னா, அந்த ராசிக்குள்ளே வர்றதுனால என்ன பலன், அது போக அந்த ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள். இப்போ உதாரணத்துக்கு கும்பத்துக்குள்ளே இருக்கிற நட்சத்திரங்கள் என்னென்னா, பூரட்டாதி 1, 2, 3 பாதம், அப்புறம் சதயம் 4 பாதங்கள், அவிட்டம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம். இதில் இந்த 9 பாதங்களை கொண்டது கும்பராசி. அப்போது அதுதான் நட்சத்திர சாரம்னு சொல்கிறோம். அப்போது பூரட்டாதி நட்சத்திரத்தில் என்ன பலன், சதயத்தில் என்ன பலன், அவிட்டத்தில் என்ன பலன் அப்படிங்கிறத சொல்கிறேன். அதே போல் அடுத்த அதோட இரண்டாம் பகுதியாக கேது. கேதுவுடைய பயிற்சி எப்படின்னா, முதல்ல உத்திரம், உத்திர நட்சத்திரத்தின் முதல் பாதம், அதுக்கப்புறம் பூர நட்சத்திரத்தின் 4 பாதங்கள், அதற்கப்புறம் மகன் நட்சத்திரத்தின் 4 பாதங்கள். ஸோ இதெல்லாம் முடிஞ்சு அவர்கள் இருவரும் அடுத்த பயிற்சி எப்போ நடக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 டிசம்பர் 2026ஆம் வருஷம். அப்போது இவங்க என்ட்ரி பண்ணுறது 19 மே, இதுலேருந்து எக்ஸிட் ஆகுது அப்படின்னா அது 5 டிசம்பர். ஸோ இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ சுருக்கமாக பார்க்கலாம். நிகழ்ச்சிக்கு போகலாம். மீனராசி. மீனராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசியிலேருந்து 12ஆம் வீட்டுக்கு ராகு போகிறார். பெரிய அளவுக்கு டென்ஷன்லாம் குறையும். ஆனால் 12ஆம் வீட்டில் ராகு இருக்கும்போது அந்த சர்ப்பதோஷத்தோட எஃபெக்ட் கொஞ்சம் ரெஸ்ட்லெஸ்னஸ் இருக்கத்தான் செய்யும். இருந்தால் கூட உங்கள் ராசியிலேருந்து அவர் வெளில போகிறது கொஞ்சம் உங்களுக்கு ரிலீஃபை கொடுக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் சனி உங்கள் ராசியில் இருக்கார். ஜென்ம சனி, சனியோடைய பவரை ஏற்கனவே 12ல் இருக்கிற சனி என்ன பவரை கொடுத்தாரோ அதை ராகு போய் உட்காந்து கொடுக்க போகிறார். அப்போ என்ன பிரச்சனை? 12இல் ராகு இருக்கும்போது, அதாவது நம்ம சுப விரயம் தேவையில்லாத விரயம்னு சொல்லுவோம். தேவையில்லாத விரயத்தை அதிகப்படுத்துவார் 12ல் இருக்கக்கூடிய ராகு. கவனமாக இருக்கணும். அப்போ தேவையில்லாத விரயம்னா என்ன? சரி, நான் பெருசாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறேன், அதை பற்றி ப்ராப்பர் பிளானிங்கே இருக்காது. மூவி இண்டஸ்ட்ரியில் இருந்தீங்கன்னு வச்சுங்க, நான் பெரிய ஒரு மெகா ஹிட் எடுக்கிறேன்டா பேர் வழின்னு ஒரு டப்பா படம் எடுத்து மொத்தமாக காலி.
அதெல்லாம் எப்போ நடக்கும்? இந்த 12 விரயஸ்தானத்தில் வேண்டாத கிரகம் உட்காரும்போது தான் நடக்கும். அப்போ இதெல்லாம் ரொம்ப கவனமாக நீங்கள் செயல்படணும். ஆனால் மற்றபடி எதுவுமே ஸ்பாயில் ஆகாது உங்களுக்கு, எல்லாம் நல்லபடியாக தான் நடக்கும். ஹெல்த்தில் மட்டும் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு கேது 6ஆம் வீட்டில் சஞ்சாரம், ராகு 12ஆம் வீட்டில் சஞ்சாரம். ஹெல்த்தில் கவனமாக இருக்கணும். வயசானவங்க, உடம்பு முடியாமல் இருக்கிறவங்க, இல்லை ஐசியூவில் இருக்கிறவங்களாம் சொல்ல முடியாது. ரொம்ப மோசமான நிலையில் இருந்தாங்கன்னா இன்னும் பிரச்சனை அதிகம்தான் ஏற்படும் ஆகும். இந்த ஒரு காலகட்டத்தில் தயவு செஞ்சு தேவையில்லாத விஷயத்துக்கு கடன் வாங்கக்கூடாது. நம்ம ஊரை பற்றி பிரச்சனை இல்லை. இப்போ மிடில் ஈஸ்ட்லாம் ஈவன் நோ கேரண்டார்னு போட்டு மாட்டிப்பாங்க. அங்கெல்லாம் அந்த வேலிட் இருக்குது. நம்ம ஊரில் வேல்யூ கிடையாது. நம்ம ஊரில் கேரண்டார் போட்டாலும் அதை பற்றி ஒன்றும் பெரிய பிரச்சனை வராது. லா ப்ரொடெக்ஷன் இருக்குது மேபி. ஆனால் அந்த ஊர்லலாம் அப்படி இல்லை. அப்போ யாருக்காவது கேரண்டார் போடுறது, பணத்தை நம்பி யார்கிட்டையாவது கொடுக்கறது இல்லையா? இந்த தில்லுமுள்ளு அட்வர்டைஸ்மெண்ட்லாம் வருது, பெரிய கோடீஸ்வரன், அவனுக்கு வாரிசே இல்லை, நீ தாண்டா வாரிசு. ஏன்னா அவன் சொன்னவன் எடுத்துன்னு போக மாட்டானா? அவ்வளோ நல்லவனா அவன்? ஏதோ கதை. இதெல்லாம் நம்ம ஏமாறுறவங்களுக்கெல்லாம் இது ஒரு பொற்காலம். உங்கள் கையில் இருக்கிற காசை எப்படி பிடுங்கலாம் அப்படிங்கிறது தான் இது நடக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அப்போ அதில் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். குறிப்பாக பிஸ்னஸ்மேன் ஒவ்வொரு விஷயத்தையும் நம்பிக்கையில் தான் பிஸ்னஸ்ஸு. ஆனால் சில நேரங்களில் அந்த நம்பிக்கைக்கும் ஒரு அளவுகோல் வைக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. அதுதான் நான் சொல்கிறேன். ஸோ இந்த 12ல் ராகு, 6ல் கேது, ரொம்ப பியூட்டிஃபுல் காம்பினேஷன். 6னா கடன், ரோகம், சத்ரு, 12னா விரயம். அப்போ விரயத்தில் ஒரு ஆள், கடன், ரோகம், சத்ருவில் ஒரு ஆள். உங்கள்கிட்ட இருக்கிற காசை கயிறு கட்டி இழுப்பாங்க வெளியில். ஜாக்கிரதையாக இருங்க. அப்போ முக்கியமான ஒரு விஷயம் என்ன? உடல் ஆரோக்கியம், லாசஸ், இது ரெண்டுத்துலேயும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலமாக இருக்கு. மனசில் அமைதி இல்லாமல் இருக்கும். சில விஷயங்களை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப டிஸ்டர்ப் தான் ஆகும். அதே போல் எப்போ இது மாதிரியான ஒரு விஷயம் வருதோ அப்போ உங்களை சுற்றி நிறையா உங்களுக்கு அசோசியேஷன் யாரா வருவான்னா ஃப்ராடு பசங்க, திருட்டு பசங்க அசோசியேஷன்லாம் வரும். ஏன்னா அவன் தானே உங்களுக்கு கொல்ல போட முடியும், அவன் செய்வான். அப்போது இதில் முக்கியமான ஒரு காஷன் என்ன உங்களுக்கு இப்போ நான் இதில் தெரிய வருது, தேவையில்லாத புது அசோசியேஷன்லாம் ஏற்படுத்தாதீங்க. கொஞ்சம் ஷேடி கேரக்டர்ஸாக இருக்கிறவங்களாம் நம்பாதீங்க. ரொம்ப கவனமாகவும் நிதானமாகவும் நீங்கள் செயல்பட வேண்டிய ஒரு காலமாக இருக்கிறது. அதே நேரத்தில் பாசிட்டிவ் ஃபீச்சர் என்ன, நிறையா வெளிநாட்டு பிரயாணங்கள் ஏற்படும். வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகணும்னு நினைக்கும் போது அதுக்கான வாய்ப்புகள் கூடி வரும். வாழ்க்கையில் ஒரு உயர்வை நோக்கி நீங்கள் பயணிக்கணும்னு நினைக்கும் போது அதற்கான சில கதவுகள் திறக்கும். இதெல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவ் டெவலப்மெண்ட்ஸாக இருக்குது. நெகட்டிவ் டெவலப்மெண்ட்ஸ் அப்படின்னு சொன்னால் வீட்டில் உள்ள பெரியவங்களுக்கு, அப்பா, அம்மா, தாத்தா இல்லை தாத்தா பாட்டி, அவங்கள பிரச்சனைகள் இருக்கும் ஹெல்த்தில்.
அது போக உங்களுக்கே தனிப்பட்ட முறையில் கீழே விழுந்தேன், அடிபட்டேன், அது பட்டேன், இது பட்டேன், திடீர்னு உடம்புல ஒரு வியாதி வருது, இதெல்லாம் வரக்கூடிய காலம் இதாகத்தான் இருக்கும். மருத்துவ செலவுகள், ஏன்னா மருத்துவ செலவு யார் சந்தோஷமாக செய்வாங்க? என்னமோ வந்துடுச்சு, என்ன பண்ணுறது, செய்கிறோம். ஸோ இதெல்லாம். மூன்றாவது விஷயம் என்னென்னா, சில நேரங்களில் எல்லாம் நல்லா இருக்கும். கொழுப்பு கார் வாங்குகிறேன், சரி என்னுடைய கெப்பாசிட்டிக்கு நான் ஒரு 15 லட்ச ரூபா ஒர்த் ஆஃப் கார் கூட நான் வாங்கலாம், எனக்கு அதை நான் மீட் அவுட் பண்ண முடியும். ஆனால் நான் அதை செய்ய மாட்டேன். நான் ஒரு 80 லட்ச ரூபாய்க்கு ஒரு ஆடி கார் வாங்கலாமா, அது வாங்கலாமா, இது வாங்கலாம்னு பார்ப்பேன். அப்போ தான் சொல்லுவான் பேங்க்கில், சார் மாதம் மாதம் கட்ட போகிறீங்க, உங்களால் முடியாதா? தேவையில்லாத இழுத்து விடுவீங்க, இழுத்து விடுறது. ஒரு விஷயத்தை நான் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டில் முடிக்கலான்னா ஒரு லக்ஸுரி மேலே ஆசைப்பட்டு அது மாதிரி 3 மடங்கு அமௌண்ட்டு கொடுக்குறேன். அப்போது என்ன ஆகுது, என்னுடைய burdens over a period of time அதிகமாகும். கம்ஃபர்ட் லெவல் ஒன்றும் பெருசாக இம்ப்ரூவ் ஆகலை, ஆனால் மைண்டில் டென்ஷன், விரயங்கள். அப்போ திரும்ப திரும்ப நான் இன்சிஸ்ட் பண்ணுறது விரயங்கள் தான். அப்புறம் ஹெல்த்தை நம்ம ஒன்றும் செய்ய முடியாது, ஹெல்த்தில் பிரச்சனை இருந்தால் வந்துடும். முடிஞ்ச வரைக்கும் ஹெல்த்து கெடுக்காமல் பார்த்துக்கணும். அப்படி இல்லை ஏற்கனவே கெட்டு போச்சுன்னா அதற்கான விலையை கொடுக்க வேண்டிய காலம் தான் இது. கவனத்தில் கொள்ள வேண்டியதாக இருக்குது. இப்போ ராகுவினுடைய சாரத்தை பார்க்கலாம். குருவினுடைய சாரத்தில் 19ஆம் தேதி மே மாதம் தொடங்கி 24 நவம்பர் வரை குருவினுடைய சாரம். குரு எங்கே இருக்கார்? 4ஆம் வீட்டில் இருக்கார். அப்போது ஒரு விதத்தில் நல்லது என்னென்னா, வேலையில் உங்களுக்கு நல்ல பேர் ஏற்படும். ஏன்னா குரு 10ஆம் வீட்டை பார்க்குறார். சொந்தமாக வீடு வாங்குறது, வீடு கட்டுறது, இதெல்லாம் ஏற்படும். ஸோ இதெல்லாம் நல்ல விஷயங்கள். ஆனால் வாகனங்கள், 4ன்னா வாகனங்கள். இப்போ அதை பற்றி தான் நான் பேசுகிறேன். விரலுக்கு தகுந்த வீக்கம் வேணையா? காலில் கொஞ்சம் பெருசாக வீங்கும், ஏன்னா கால் பெருசாக தானே இருக்கு. கட்டை விரல் சின்னதாக இருக்குது. காலில் வீங்கின வீக்கம் கட்டை விரலில் வரலாம், இது காலாயிடாதா? அதான் விரலுக்கு தகுந்த வீக்கம்னு ஒரு சிம்பிளாக சொல்லுவாங்க. நீயா எதையாவது வர வச்சுட்டு ஐயோ நான் பிரச்சனை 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 தெரியும் சார், இதெல்லாம் ஜென்ம சனி சார், 12ல் ராகு சார். ஏன் அவங்கள சொல்கிறேன்? உன் புத்தி எங்கே போச்சு? ஏன் இப்படி வேலை செய்யுது உன் புத்தி? அதை நீ தான் வந்துக்கணும். கவனமாக செயல்படுங்கள். சரி, அடுத்த சாரம் தன்னுடைய சொந்த சாரத்தில் இருக்கார், சதய நட்சத்திரத்தில். அது கிட்டத்தட்ட 24 நவம்பர் தொடங்கி 1ஆம் தேதி ஆகஸ்ட் வரைக்கும் 2026 வருஷம். இப்போ இந்த காலகட்டம் எப்படி இருக்கும்? அவர் ஏற்கனவே அவர் வந்து நல்ல ஒரு பவரில் வேலை செய்கிறார். அப்போ அவருடைய சாரத்தில் போகும்போது இன்னும் அதிக பவர், அப்படி தான் அவர் வேலை செய்வார். ஆனால் ஒரே ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, கிட்டத்தட்ட இது ஆகஸ்டில் முடியுது, பட் ஜூன் மாதம் அடுத்த குரு பயிற்சி உங்களுக்கு ரொம்ப அட்வான்டேஜ் 5க்கு போயிடும். அப்போது இது எப்படின்னா, நான் என் போக்கில் தாண்டா இருக்கேன், வேறு வழி இல்லாமல் தெய்வம் வந்து உங்களுக்கு உதவி பண்ணும். அதாவது திருகோணஸ்தானங்களில் குரு போகும்போது பகவான் சொல்லுவார், ஐயோ இவர் சொல்லுவாங்க, பிரம்மா கவலை வருத்தப்பட்டாராம், இவனுக்கு போய் இப்படி எழுதுனேன் விதியை அப்படின்னு. ஸோ அவர் வந்து உங்களுக்கு வேலை செய்வார். வேலை செஞ்சு டேய் நிறுத்துறா, டேய் முடியலடா, என்னாலே முடியலடா அப்படின்னு சொல்லி தடுத்தா தான் உண்டு. அதனால் முடிஞ்ச வரைக்கும் கவனமாக செயல்படுங்க. நன்மைகள் இருக்குது. அப்போ எப்போ நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கும்போது நன்மைகள் வரும்போது அதை கேபிட்டலைஸ் பண்ணிக்க முடியும். சில பேர் சொல்லுவாங்க, சார் இப்போ நிறையா சம்பாதிக்கிறேன் சார், ஆனால் அப்போ வாங்கின கடன் இருக்கே சார், அது கண்டினியூவாக இருந்தது சார்மா. அப்போ நீ நியாயமாக கடன் வாங்கி அது கண்டினியூ ஆனால் சரி, தப்பில்லை. ஆனால் அப்போ நீ என்னெல்லாம் நீ கலாட்டா பண்ணேன்னு தெரில, காசு கிடைக்கிறதேன்னு சொல்லி கடன் வாங்குறவங்களாம் இருக்கான். ரெண்டாவது, இஷ்டத்துக்கு ஷேர் மார்க்கெட்டில் போகிறேம்மா, அப்புறம் பிட்காயின்மா என்னெல்லாமோ சொல்லுவான். சொல்லி புதுசு புதுசாக என்ட்ரு பண்ணுவான். அதில் ஃபுல்லாக விஷயம் தெரியுமா தெரியாதான்னு தெரியாது, ஆனால் உள்ளே என்ட்ரு பண்ணுவோம். இப்போ நல்ல காலம் வரும்போது என்னாகும், அந்த பழைய சொத்துக்கள், அதாவது சொத்துக்கள் ரெண்டு விதம், நல்லபடியாக சேர்த்தா சொத்து, இல்லைன்னா கடன் தான் உன் சொத்து. அந்த கடனை இப்போ நல்ல காலத்தில் நீ தீர்க்க ஆரம்பிப்ப. அதனால் கவனமாக செயல்படுங்கள். இவ்வளோதான் உங்களுக்கு சொல்கிறது. சரி, கடைசி சாரம் செவ்வாயினுடைய சாரம். அது கிட்டத்தட்ட ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலேருந்து டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வரைக்கும். இப்போ இதுதான் நான் சொல்கிறேன், பிரம்மா படைத்த பிரம்மாவே வந்து நடுவில் குறுக்கு நின்று உங்களை எப்படியாவது காப்பாற்றணும்னு ஆசைப்படுவார். ஏன்னா செவ்வாய் யார்? 2ஆம் வீட்டுக்கும் 9ஆம் வீட்டுக்கும் உடையவன், தனாதிபதி பாக்யாதிபதி. அப்போது அது தடுக்கும்போது ஓரளவுக்கு நீ ஏற்கனவே நல்லா இருந்தால் அது டேக் ஆஃப் பீரியட் ஆகிடும். அப்போ கவனமாக செயல்படு அப்படிங்கிறது தான் அதுக்கான அட்வைஸு. அடுத்து கேதுவை பற்றி பார்க்கலாம். கேது 6ஆம் வீட்டில் இருக்கிறார். 6ஆம் வீடுனா கடன், ரோகம், சத்ரு. ரோகம் சில நேரங்களில் நம்ம உடம்புல நம்ம வரவழைச்சிக்கணும்னு அவசியம் இல்லை, வியாதிகள் தன்னிச்சையாக கூட உருவாகும். இன்னும் சொல்லப்போனால் இன்றைக்கி சயின்ஸ் என்ன சொல்லுதுன்னா, கேன்சர் திடீர்னு 55 வயசில் ஒரு ஆளுக்கு வருது. அவர் ஒன்றும் தப்பாகவே எதுவும் செய்யலையே, எப்படி வந்தது அவருக்கு? அப்போ ஜீன் ட்ரிகர் பண்ணுவான். அதுக்கு தான் அந்த காலத்தில் பார்ப்போம், அவங்க தாத்தா இருக்கா, கர்ம வியாதிகள்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் என்னென்னா தாத்தா முப்பாட்டம் இருக்கும், அது உனக்கு அந்த ஏஜ் வரைக்கும் அது சும்மா இருக்கும், அந்த ஏஜில் அதை ட்ரிகர் பண்ணும். இது சயின்ஸில் சொல்லப்பட்ட ஒரு உண்மை, மித்தெல்லாம் இல்லை, மூட நம்பிக்கையெல்லாம் இல்லை.
அது இன்னோவேட்டபிள், அதை நம்ம சந்தித்து தான் ஆக வேண்டியதாக இருக்குது. அதே நேரத்தில் நம்மளாக இழுத்து விட்டுக்கிறது என்னென்னா, கடன், ரோகம், சத்ரு. ரோகம்னா ஹெல்த்து. இன்னொன்று என்ன இருக்குது? கடன், சத்ரு. சத்ரு யாரால் வருது? நம்மளாக இழுத்து விட்டுக்கிறது தான் சத்ரு. நம்ம சரியாக நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்ம ஒரு தன்மையாக பிஹேவ் பண்ணியிருந்தால் பெரிய சத்துருக்கள் உருவாக மாட்டாங்க. சும்மாவாது எவனையும் சேலஞ்சு பண்ணுறது, சத்ருபாவம் உருவாகும். நீ ஏன் நானா பார்த்துக்கலாம். ஆனால் சில நேரங்களில் சத்ரு கூட இயற்கையாக தான் உருவாகிறான். நம்ம எந்த தப்புமே பண்ணாட்டா கூட சத்ரு இருப்பான். நிறைய விஷயங்களில் பார்க்கலாம். பெண்களோட மூஞ்சியில் போய் ஆசிட் வீசுறது, அப்புறம் அவளை டார்ச்சர் பண்ணுறது. ஏன்னா இவர் லவ் பண்ணுவார், கேட்டால் ஒரு தலை காதல். அப்போ அவன் சொல்லுவான், நீ என்னை லவ் பண்ணி ஆகணும். அவன் என்னடா பாவம் பண்ணான், நீ லவ் பண்ணதுக்காக அவன் உன்னை லவ் பண்ண முடியுமா? இது ரெண்டு கையும் சேர்ந்தா தானடா ஓசை. நீ ஒரு கையே ஆட்டி எனக்கு ஓசை வரணும் ஓசை வரணும்னு ரகலை பண்ணால் என்ன பண்ணுறது? முட்டாள்கள்லாம் நிறையா இருக்காங்க நாட்டில். அப்போது தேவையில்லாத போய் நீ ஒருத்தரை பாதர் பண்ணுற, இதுதான் சத்ருபாவம். இது எல்லா விஷயத்துலையும் நடக்கும். சில பேர் ரொம்ப நல்லா பிஹேவ் பண்ணுவாங்க, ரொம்ப நல்லா இருப்பாங்க. அதை பார்த்து பொறாமை தாங்காது. ஐயோ இவன் எப்படி இப்படி இருக்கலாம், இவனை காலி பண்ணலாம், அப்படி இருக்கிறவங்களும் இருக்காங்க நாட்டில், இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்போ சில பாவங்களை நம்மளால் தடுக்கவே முடியல. இப்போ அதற்கான ஒரு தெய்வ சம்மந்தப்பட்ட ஒரு விஷயங்களை நாடணும், வேறு வழி இல்லை. கடன், இது நல்ல கடனும் இருக்குது, மோசமான கடனும் இருக்குது. நல்ல கடன்றது தப்பில்லை, ஏதோ பேங்க்கில் வாங்குற, இது வாங்குற, அதெல்லாம் ஒரு ரீசனபிள் வட்டியில். அவசரத்துக்கு போய்ட்டு கந்து வட்டியில் வாங்கிட்டு இந்த நேரத்தில் நான் புரட்டி சரி பண்ணுவேன், ஒரு நாள் புரட்ட முடியாது, அவன் மீட்டர் வட்டி கிலோமீட்டர் வட்டியில் கூட போட்டுருவான். போட்டால் நீ என்ன பண்ணுவ? ஸோ இதில் ஜாக்கிரதையாக இருக்க. இதுக்கெல்லாம் மீறி இன்னொரு விஷயங்கள்லாம் இப்போ வருது நிறைய. இப்போ ஆன்லைனில் வந்ததுனால பார்த்தீங்கன்னா சீட்டாடுறியா ஆன்லைனில், லூடோ விளையாடுறியா, இன்னும் குழந்தையா என்ன லூடோலாம் விளையாடு, காசு உங்களை இழுத்து புதக்குழியில் தள்ளுறது தான் அவன் வேலை. ஏன்னா அவன் வந்து ஒன்றும் உங்களுக்கு காசு கொடுக்கறதுக்காக அவன் இதை நடத்தலை, அவன் ஹியூஜ் ப்ராஃபிட்டுக்காக இதை நடத்துகிறான். கிரிக்கெட்லேருந்து எல்லாத்துலேயும் இருக்குது. அதில் ஒரு சின்னதாக ஒரு லைன் போட்டிருப்பான், இதில் ஆபத்துகள் இருக்குது, அது உங்கள் டிஸ்கிரிஷன் அப்படின்ட்டு. ஸோ இதெல்லாம் முக்கியமாக புரிஞ்சுங்க. நமக்கு இன்னோவேட்டபிளாக வரத தப்பு சொல்ல, சிலது தடுக்க முடியாது, இன்னோவேட்டபிள். ஆனால் நம்மளுடைய வீக்னஸ் அதில் போய் அதில் பொத்துன்னு விழுந்து மாட்டினா அது தப்பு. அதை ஓரளவுக்கு அவாய்ட் பண்ணுங்கன்னு சொல்ல முடியும். ஏன்னா ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது அப்படிப்பட்டவர்.
சில பிரச்சனைகளை தவிர்க்க முடியாமல் வரும் 6ல் கேது இருக்கும்போது. குறிப்பாக ஹெல்த்து சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் தான் கேதுவில். மற்ற விஷயங்கள் வந்து அவ்வளோ வீரியம் கிடையாது. ஆனால் ஹெல்த்து சம்மந்தப்பட்ட ப்ராப்ளத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். கேதுவை பொறுத்த வரைக்கும் கவனமாக செயல்படுங்கள். அதுவும் வயிறு சம்மந்தப்பட்ட நோய்கள் ஏதாவது இருந்ததுன்னா அதில் கவனமாக செயல்படுங்க. அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அவர் முதல்ல சூரியனுடைய சாரத்தில் 2 மாதம் இருக்கார், ஜூன் 20 வரைக்கும், மே 19 ஜூன் 20. இந்த ஒரு காலகட்டத்திலேயே பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும், உஷ்ணாதிக்க நோய்கள் அதிகமாகும். அதுக்கப்புறம் அவர் சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கார். அது கிட்டத்தட்ட ஜூன் 20லேருந்து மார்ச் 30 வரை. இந்த சுக்கிரனுடைய சாரத்தில் அவர் போகக்கூடிய போது பெண்களால் தொல்லை, பெண்களுக்கு ஆண்களால் தொல்லைன்னு சொல்லலாம். ரெண்டாவது விஷயம், இந்த ஒரு காலகட்டத்தில் தான் டெம்டேஷன், அதாவது இந்த மாதிரி சீட்டாடுறேன், அதை ஆடுறேன், இதாடுறேன், தேவையில்லாத பார்ட்டிஸு, தண்ணி, இதனால பிரச்சனை. ஸோ இதுக்கெல்லாம் விக்டிமைஸ் ஆகக்கூடிய காலம் இந்த சுக்கிரனுடைய பாவத்தில் அவர் சஞ்சரிக்கக்கூடிய காலம். கடைசியாக அவர் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான கேதுவனுடைய சாரத்தில் போகிறது, அதாவது மக நட்சத்திரத்தில் மார்ச் 30லேருந்து டிசம்பர் 5, 2026. கிட்டத்தட்ட இந்த ஒரு காலகட்டமும் டெட்லியாக தான் இருக்குது. அப்போது ஜாக்கிரதையாக தான் இருக்கணும் இந்த ஒரு காலகட்டத்தில். அதாவது 12இல் ராகு, 6இல் கேதுவில் கவனமாக இருக்கணும். அப்போ 6இல் கேதுவில் நன்மையே இல்லையா? இருக்குது. சத்ருக்களை ஜெயிக்க முடியும். நீ டெட்டர்மைண்டாக இருந்தேன்னா சத்ரு ஜெயம், கோர்ட் கேசஸில் வெற்றி, இதெல்லாம் ஏற்படும். 6இல் குரு இருக்கும், இது கேது இருக்கும் போது தான். அதே போல் காம்படிட்டிவ் எட்ஜுன்னு சொல்லலாம். ஒரு 10 பேர் இருக்கிற இடத்துல நீ தனித்து தெரிவாய். அப்போ நீ பாசிட்டிவ் ஆட்டிடியூடில் இருந்தால் இதெல்லாம் நீ கேபிட்டலைஸ் பண்ண முடியும். நீ நெகட்டிவ் ஆட்டிடியூடில் போனால் ஒன்றுமே பண்ண முடியாது. இதுதான் இதில் முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. ஆனாலும் இந்த ஒரு காலகட்டம் சற்று சோதனைகளை தரக்கூடிய காலகட்டமாக இருப்பதால் கூடுதல் கவனத்தோடு நீங்கள் செயல்பட வேண்டியது, அவேர்னஸ் அதோடு செயல்பட வேண்டியது அவசியம். ஆனால் உங்களுக்கு வரக்கூடிய சுபங்களை அது தடுக்கவில்லை. அசுபங்களை நீங்கள் வரவழைத்து அந்த சுபத்தை ஓவர்டேக் பண்ணுறீங்க. எனக்கு வர நன்மைகளுக்கு 50% கொடுத்தா 80% கெடுதலை நான் வரவழைச்சிக்கிறேன். அப்போ டிஃபிசிட் 30%. இப்படி பண்ணாத, நீ கவனமாக இருந்தால் வரும் நன்மைகளை சரியான முறையில் உபயோகித்து இதையே வெற்றிகரமாக மாற்ற முடியும். இதை கவனத்தில் கொள்ள வேண்டியது அவசியம். என்னை காண்டாக்ட் பண்ணணும்னு நிறைய பேர் நினைக்கிறீங்க. தயவு செஞ்சு என்னை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு ஒரு மெயில் அனுப்புங்க. srirangamravi1@gmail.com. இது ஸ்க்ரீனில் பார்க்கலாம், இதோட இது அப்பியர் ஆகும். இந்த மெயிலுக்கு எனக்கு அனுப்புங்க. எனக்கு நிறைய பேர் அனுப்புகிறீங்க, நான் ஒருத்தன் தான் அதை பார்க்குறேன், செய்கிறேன். ஏன்னா இது வேகமாக செய்யலாம் முடியாது. ஒரு நாளைக்கு ஒரு 3 பேர் பார்ப்போம், 4 பேர் பார்க்குறோம். அதனால் கொஞ்சம் டிலே ஆகுது. கட்டண சேவை தான். இந்த கட்டணத்தை செலுத்திய பின்பும் கிட்டத்தட்ட ஒரு 5-6 நாள் ஆகும். சில பேர் நினைக்கலாம் கட்டணத்தை செலுத்தின உடனே அடுத்த நாளே பார்க்கணுன்ட்டு. அப்படி என்னால் முடியல. கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் தேவையும் இருப்பவர்கள் நிச்சயமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய பெஸ்ட்டு சர்வீஸு உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. வணக்கம்.